நிபந்தனைகள் இன்றி வந்தால் ஓபிஎஸ் அணியினருடன் பேச்சுவார்த்தை நடத்த தங்கள் அணி திறந்த மனதுடன் தயாராக இருப்பதாக முதலமைச்சர் எடப்பாடி பழனிச்சாமி கூறியுள்ளார். அதிமுக அம்மா அணி சார்பாக சென்னை சாலிகிராமத்தில் நடைபெற்ற மே தின பொதுக்கூட்டத்தில் கலந்து கொண்டு பேசிய முதலமைச்சர் எடப்பாடி பழனிச்சாமி, தமிழக அரசு முடங்கி கிடப்பதாக திமுக குற்றம் சாட்டுவதை திட்டவட்டமாக மறுத்தார். மக்கள் நினைப்பதை மறுநிமிடமே செய்து முடிக்கும் அரசாக தமிழக அரசு திகழ்வதாக கூறிய முதல்வர், அதிமுக அரசை கவிழ்க்கவும் கட்சியை உடைக்கவும் திமுக சதி செய்வதாக கூறினார். அதிமுகவில்தான் சாதாரண தொண்டன் முதல் யார் வேண்டுமானாலும் முதல்வராக முடியும் என்ற சூழல் உள்ளதாக எடப்பாடி பழனிச்சாமி தெரிவித்தார்.
இந்த சிறப்பான நிகழ்ச்சியிலே சிறப்பாக சட்டமன்ற வரலாறிலே இல்லாத அளவுக்கு ஒரு சட்டம் இயற்றுகின்ற அந்த மாமன்றத்திலேயே எப்படி திமுக நடந்து கொண்டார் என்பது உங்களுக்கு அத்தனை பேருக்கு தெரியும். இன்றைக்கு அவர்களெல்லாம் ஆட்சிக்கு வந்தால் எப்படி தமிழ்நாடு இருக்கும் என்பதை மட்டும் நீங்கள் சிந்தித்து பார்த்தால் போதும். சட்டம் இயற்ற மாமன்றத்திலே அப்படி நடந்து கொண்டார் என்று சொன்னால் வெளியிலே எப்படி நடப்பாங்க எண்ணி பாருங்க. ஆகவே இன்றைக்கு எப்படியாவது இந்த ஆட்சியை கலைக்க வேண்டும் என்று எவ்வளவோ துடித்தார்கள். ஆனால் எதுவுமே முடியல. அழகா 122 பேர் என்னை ஆதரித்து வெற்றி கண்டோம். உங்களுடைய ஆட்சியில் என்ன செஞ்சீங்க சொல்லுங்க பார்க்கலாம்.
அணிகள் இணைப்பு குறித்து நிபந்தனையற்ற பேச்சுவார்த்தைக்கு தயார் என முதலில் ஓபிஎஸ் கூறியதை சுட்டிக்காட்டிய எடப்பாடி பழனிச்சாமி, பின்னர் சிலர் அதற்கு முட்டுக்கட்டை போடும் விதமாக நிபந்தனைகள் போடுவதாக தெரிவித்தார்.
எந்த திட்டத்தையாவது கொண்டாந்தீங்களா? பொன்மனச்செம்மல் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் ஆட்சியில் இருக்கின்ற பொழுது சத்துணவு திட்டத்தை கொண்டு வந்து சரித்திரம் படைத்தார். இன்றைக்கும் இன்றைக்கு அவர் செய்த வரலாறு இன்றைக்கு நாம் சொல்லிக் கொண்டிருக்கின்றோம்.
நிபந்தனைகள் இன்றி வந்தால் அதிமுக புரட்சித் தலைவி அம்மா அணியினருடன் திறந்த மனதுடன் பேச்சுவார்த்தை நடத்த தங்கள் அணி தயாராக இருப்பதாகவும் முதலமைச்சர் எடப்பாடி பழனிச்சாமி தெரிவித்தார்.
நீங்க ஒரு திட்டத்தையாவது சொல்லுங்க பார்க்கலாம். நீங்கள் எவ்வளவு நாள் ஆட்சியிலே இருந்தீங்க, எந்த திட்டம்? ஆகவே அந்த அணியினுடைய தலைவர் மதுரை விமான நிலையத்திலே நிபந்தனையற்ற பேச்சுவார்த்தைக்கு தயார் என்று அறிவிப்பை கொடுத்தார். எங்களுடைய மூத்த தலைமை கழக நிர்வாகிகள், மூத்த அமைச்சர்கள் ஒன்று கூடி பேசி நாங்களும் நிபந்தனையற்ற ஆதரவு முறையிலே பேச்சுவார்த்தைக்கு தயார் என்று சொல்லுவோம். அவர்களும் ஒரு குழுவை அமைத்தார்கள், நாங்களும் ஒரு குழுவை அமைத்தோம். பொன்மனச்செம்மல் புரட்சித் தலைவர்கள் கண்ட கனவு, அம்மாவுடைய லட்சியங்களை நிறைவேற்றுவதற்கு இணைந்து செயல்படுவோம் என்று ஒரு அற்புதமான முடிவை எடுக்கலாம் என்று நினைத்தோம். ஆகவே இடையிலே சில பேர் நிபந்தனை விதித்தார்கள், முட்டுக்கட்டை போட்டார்கள். ஆகவே எங்களை பொறுத்த வரைக்கும் திறந்த மனதோடு இருக்கின்றோம். அணிகள் இரண்டும் இணைய வேண்டும், மக்களுக்கு தேவையான திட்டங்கள் போய் சேர வேண்டும், அம்மாவுடைய ஆட்சி தமிழகத்திலே மலர்ந்து நிலைத்து நிற்க வேண்டும் என்ற எண்ணத்திலே நாங்கள் இருக்கின்றோம்.